படிப்பு எவ்வளோ முக்கியமானது, குழந்தைங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல படிப்பு தேவை, அதுக்கு சிறப்பான கல்லூரி, அதே மாதிரி கல்லூரியோட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக இருந்தால் படிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த அதை என்ன பெட்டர்மெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாரும் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். ஒரு படிப்பு சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால சரி ஓகே இதில் நம்ம கலந்துக்கலாம். ஒரு பேரண்ட்டாக இருக்கிற நானும், எனக்கும் 2 பெண்கள் இருக்காங்க. படிப்பு எவ்வளோ முக்கியம் நம்ம எல்லாருக்கும் தான் தெரியும். அதனால் ஒரு இந்த துறையில், சினிமா துறையில் நானும் ஒரு பங்காக இருக்கிறதுனால சரி சார் கேட்டார், வாங்க இந்த கலை நிகழ்ச்சியில் உங்கள் சின்னதாக ஏதாவது நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கன்னு சொன்னார். சரி ஓகே, நானும் ஒரு பங்காக இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஒரு பெருமையும் ஒரு சந்தோஷமும் இருக்குது. எனக்கு இந்த தமிழ் சினிமா உலகத்தில் கொண்டு வந்து KS Athiyaman sir டைரக்டரோட டீமிலிருந்து வந்த படம் தான் நிழல் குடை. 30 வருஷம் கழிச்சுட்டு மறுபடியும் அவரோட டீமில் ஒரு ரொம்ப அருமையான ஒரு படம்